வணக்கம் அன்புள்ளங்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் தலைப்பு ஒரு முறிந்த குடை. இந்த கதையில லத்தியானா வீதியில அமைஞ்சிருக்க தன்னோட அம்மா வீட்டுக்கு போறதுக்கு மலர் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம்? இருந்தாலும் அதையும் மீறி கையில ஒரு குடை எடுத்துட்டு ஒரு மழை பெய்யற நாள்ல அங்க போறாங்க. ஏன்? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுசா கேளுங்க. இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க நேரா கதைக்கு போயிடலாம். சாலையோரம் குடை பிடித்தபடி மலர் வந்து கொண்டிருந்தாள். அவளது குடை விளிம்பின் வழியே மழை ஒழுகிக் கொண்டே இருந்தது. அது கீழே விழும் வரை பார்த்தபடியே இருந்தாள். கால்கள் வேண்டுமென்றே மெதுவாய் சென்றன. அவளுக்கு அந்த வீட்டிற்கு போகும் மனநிலை சுத்தமாக இல்லை. அந்த வீடு இப்போது முன்பு போல கிடையாது. அது முற்றிலும் மாறிவிட்டது. அதை பார்த்தால் அவளது மனதில் சின்ன வலி ஏற்படும். அந்த வலி அங்கே யாருக்கும் தெரிய போவதில்லை. அது தெரிவதையும் மலர் விரும்பவில்லை. அவள் மிகவும் ரோஷக்காரிதான். தன் ரோஷத்தை விட்டுக் கொடுக்கவும் அவள் கொஞ்சம் கூட பிரியப்படவில்லை. இந்த மழை இன்னுமே வேகமாய் வந்து வழியில் வரும் பாலம் உடைந்து விட்டால் அங்கே தான் செல்லவில்லை என்று சொல்வதற்கு ஒரு காரணம் கிடைக்கும் இல்லை. நீ ஏன் அங்கே போகவில்லை என்ற கேள்வி தன்னை நோக்கி வராதே மலரின் மனம் சொன்னது. ஆனால் இந்த இயற்கை அவள் மன அதிர்வுகளை தவறாகவே பதிவு செய்து மேலே அனுப்புகிறது. நான் மழை நிறைய வேண்டும் என்று சொன்னதை குறைய வேண்டும் என்று சொன்னதாக புரிந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது குடை அவ்வளவாக தேவைப்படவில்லை. இருந்தாலும் அவள் குடையை மடிக்கவில்லை. மடித்தால் அவள் முகம் நன்கு தெரியும். என் முகத்தில் ஓடும் உணர்ச்சிகள் எனக்கு மட்டுமே சொந்தம். அது சினிமா படம் இல்லை. எல்லோரும் பார்த்து இஷ்டத்திற்கு கதை எழுத, அதுவும் கூசாமல் அந்த கதையை என்னிடமே சொல்வார்கள். அப்படிப்பட்ட மட்டமான மனிதர்களை அவள் பார்த்துள்ளாள். அதனால் அவள் குடையை மடிக்கவில்லை. ஏன் உன் குடையை மடிக்கவில்லை என்று யாராவது கேட்டால் சண்டை போடலாம் என்று மலர் விரைப்பாக உணர்ந்தாள். அதே நேரம் ஒரு குரல் அவளை அழைத்தது. மலர்! மலரின் மூச்சுக்காற்று வேகமாய் வந்தது. என்னிடம் மாட்டப்போவது யார் என்கிற ரீதியில் அவள் குடையை லேசாக மேலே உயர்த்தினாள். ஆனால் அங்கே எதிரில் நின்றது மிரால். அது மலரின் பள்ளிக்கால தோழி. எப்படி குண்டாகிவிட்டாள் மிரால்! மலர் கூவினாள். மிரால் இவளை நோக்கி ஓடி வந்தாள். அவளது ஷூ சாலையில் தேங்கி கிடந்த தண்ணீரை லேசாக இறைக்க செய்தது. குமிழ்களாய் சிதறிய தண்ணீரையே மலர் ஆவலாய் பார்த்தாள். மலர், பதினஞ்சு வருஷமாச்சு உன்னை பார்த்து. மலர், நீ உயிரோட தான் இருக்கியா? மிரால் கோபமும் உரிமையுமாய் கேட்டாள். நான் உயிரோட தான் இருக்கேன். நீ இப்பெல்லாம் இன்னும் நிறைய கறி சாப்பிட ஆரம்பிச்சுட்டியா? மலர் மிராலை நோட்டமிட்டபடியே கேட்டாள். சீ, இல்ல, இது வேற பிரச்சனை. உயிரோடு இருக்கேன்னு சொல்ற, பின்ன ஏன் லத்தியானா சாலையில இருக்க உன்னோட பாட்டி வீட்டுக்கு நீ வரதே இல்ல? நான் ஒவ்வொரு தடவையும் அதை கடந்து போறப்ப நீ தெரியறியான்னு ஜன்னலையே பாப்பேன். மலரின் உதடுகள் இறுக்கமாயின. அவள் குடையை மடித்து வைத்தாள். தன் முகத்தின் உணர்ச்சிகளை மிரால் நன்கு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். என்ன முறைச்சு பாக்குற மிரால்? ம் ம் நீ பள்ளியில படிக்கிறப்போ உன்னோட பெஞ்சில யாராச்சும் எழுதினா ரொம்ப கோவப்படுவ. ஞாபகம் இருக்கா மலர்? ஏன் இல்ல, நீ சொல்லுவியே எல்லாத்தையும் ஜீரணிச்சுக்கணும்னு. ஹம், ஆனா நான் அப்படி சொல்லி இருக்க கூடாது மலர். உன் கோபம்தான் சரி. மிரால் கம்மி இருந்த வானத்தின் மீது பார்வையை போட்டபடி பேசினாள். மிராலின் மனதில் ஏதோ வலி உள்ளது என்பது மலருக்கு புரிந்தது. வலி உள்ளவர்களுக்கு தான் பிறரின் வலி புரியும். வலி கொடுக்க தெரிந்தவர்களுக்கு வலியை கொடுக்க மட்டும்தான் தெரியும். அவர்களுக்கு வலி தெரிய வரும்போது வாழ தெரியாமல் விலகி மறைந்து விடுவர். மலர் தன் கண்களையே பார்ப்பது புரிய மிரால் சிரித்தாள். பேச்சு எங்கேயோ போச்சு, நீ முதல்ல சொல்லு மலர். ஏனா மிரால், இன்னமும் என்னால எதையும் ஜீரணிக்க முடியல. மலர் சொன்ன போது மழை வேகமாய் கொட்ட தொடங்கியது. எப்பவும் நாம சொல்றதுக்கு எதிரா நடக்கிற இயற்கை நாம சொல்லாத போது சரியா புரிஞ்சுக்கும் போல. மலரின் உதடுகள் கிசுகிசுத்தன. புரியல சொன்னபடியே மிரால் குடைக்குள் வந்து இணைந்து கொண்டாள். சிலது சொன்னாலும் புரியாது, புரிஞ்சுக்கணும். ஆஹ் இல்ல, இது கணக்கு பாடத்தை விட சிரமமா இருக்கு. மிராலின் விழிகள் பிதுங்கின. மலர் வாய்விட்டு சிரிக்க மிராலும் சேர்ந்து சிரித்தாள். மிரால், கணக்குல வர கேள்விக்கு யாரோ விடை கண்டுபிடிச்சுட்டாங்க. அந்த வழியில மட்டும் போட்டா போதும், விடை வந்துடும். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயத்துக்கு பதிலே தெரியல. மலர் லேசாக சிரித்து விட்டு தொடர்ந்தாள். லதியானா வீடு வரைக்கும் இப்ப நீயும் என் கூட வர முடியுமா? எனக்கு இப்ப அங்க போக தெம்பு இல்ல. உன் பாட்டி வீட்டுக்கா? மிரால் நம்ப முடியாமல் கேட்டாள். மலரின் கண்களில் பழைய நினைவுகள் ரயில் தண்டவாளம் போல பிரிந்து சென்றன. லதியானா வீடு கொஞ்சம் குறுகல், ஆனால் தீப்பெட்டி மாதிரி ஏழு அறைகள் உண்டு. அதில் ஏழாம் அறைதான் அவள் அம்மாவின் அறை. விடுமுறை நாட்களில் மலரை அழைத்து கொண்டு செல்வாள். மலருக்கு அந்த பயணம் வசந்த காலம். அங்கே பெரிய நெல்லிக்காய் மரம் இருக்கும். அந்த நெல்லிக்காய்களை பறிக்க ஆசையாக இருக்கும். ஆனால் பாட்டி அனுமதி தர மாட்டாள். அவள் மட்டுமே மரத்திலிருந்து பறித்து தருவாள். ஆனால் பாட்டி இல்லாத சமயத்தில் மலர் அந்த மரத்திலிருந்து பறித்து உள்ளாள். அதை ஒரு தடவை கூட பாட்டி கண்டுபிடித்ததில்லை. அங்கே காலையில் பாட்டி ஒரு பெரிய டம்ளரில் தேநீர் ஊற்றி தருவாள். அந்த டம்ளரில் குடிப்பதால் மட்டுமே அந்த தேநீர் அவ்வளவு சுவையாக இருப்பதாக மலர் உறுதியாக நம்பி இருந்தாள். காலை பத்து மணி வரைக்கும் கூட தெம்பாக இருக்கும். அப்புறம் பாட்டி ஏதாவது கீரையை பறித்து வந்து கடைந்து வைப்பாள். தினம் கீரை சாப்பிட மலருக்கு அலுப்பாக இருக்கும். எப்ப பாரு கீரையாமா? மலர் அவள் அம்மாவின் காதுகளில் கிசுகிசுப்பாள். அது பாட்டியின் காதுகளில் விழுந்து விடும். கடைக்கு போனா நேரம் வீண், பணம் வீண். இங்கேயே சத்தான பொருள் இருக்கிறப்போ என்ன அவசியம் வந்துச்சாம்? யாரும் எதுவும் சொல்ல முடியாது. பாட்டி ரொம்ப கஞ்சம். மலர் மனதினுள் முணுமுணுத்துக் கொள்வாள். இப்படி எல்லா வகையான அனுபவங்களையும் தந்து கொண்டிருந்த அந்த வீடு இப்போது எதுவும் அற்ற சூனியமாக மாறியிருந்தது. காரணம், பாட்டி அங்கே உயிரோடு இல்லை. அந்த வீட்டை பக்கத்து நிலத்துக்காரர் தன் உடைமை போல யார் அனுமதியும் இன்றி பயன்படுத்தி கொள்ள ஆரம்பித்து விட்டார். அது மட்டும் இல்லை, ஒரு நாள் அம்மா அந்த ஆளிடம் சண்டைக்கு சென்று விட்டாள். அப்போது மலர் பக்கத்தில் தான் நின்றாள். இது எங்க வீடு, நீ வெளியே போ என்று கத்தினாள். யார் சொன்னது? இது எங்க இடம். அந்த கிழவி போனதுக்கு அப்புறம் எங்க உரிமை எங்களுக்கே வந்துடுச்சு. அவ எங்களை ஏமாத்தி அனுபவிச்சுட்டு இருந்தா. பொய் சொன்ன நாக்கு அழுகிடும். நான் இப்பவே போலீஸ்ல புகார் பண்றேன் பாரு. அம்மா மூச்சிறைக்க சொல்லிவிட்டு என் கையை பற்றி கொண்டு நடந்த போதுதான் அந்த விபரீதம் நடந்தது. அவன் அம்மாவின் தலையை ஒரு கட்டையால் அடித்து விட்டான். அம்மா அப்படியே மயங்கி சுருண்டு விழுந்து விட்டாள். அம்மாவின் மூளையின் நினைவு ரேகைகள் அழிந்து விட்டன. இன்று வரை அவளுக்கு எதுவும் நினைவு திரும்பவில்லை. ஆனால் என்னால் அந்த நினைவிலிருந்து மீள முடியவில்லை. மலர், மிரால் அவளை கலைத்தாள். என்ன ஆச்சு? உனக்கு எதுவும் தெரியாதா மிரால்? ம்ஹும். மலர் அந்த கசப்பான கதையை கொட்டினாள். மலர், இவ்ளோ நடந்திருக்கா? உனக்கு என் கதை தெரியுமா? மிரால் அதிர்ச்சியாக ஆரம்பித்து விரக்தி நிலையில் கேட்டாள். என்ன ஆச்சு மலர்? நான் இப்போ பழைய மிரால் இல்ல. என்ன சொல்ற? பரோல்ல வந்திருக்கேன். மிரால், நான் குண்டா இருக்கேன்னு தினம் என் புருஷன் கேலி பண்ணார். அதனால ஒரு நாள் ரொம்ப கோபம் ஆகிடுச்சு. அந்த கோபத்துல கிரைண்டர் எடுத்துட்டு வந்து அவர் தலை மேல போட்டுட்டேன். அவர் சாகல. ஆனா நான் கொலை முயற்சி வழக்குல மாட்டிக்கிட்டேன். இப்போது மழை சற்று ஓய்ந்து தூறியது. மிரால், என்னென்னமோ வாழ்க்கையில நடக்குது. உம் இப்ப நீ எதுக்கு அங்க போற? மிரால், இன்னைக்கு எங்க பாட்டியோட நினைவு நாள். வருஷம் ஒரு தடவை அந்த நாள்ல அங்க வந்து நான் வேண்டிட்டு போவேன். அத என்னால தவிர்க்க முடியல. ஆனா ரெண்டு வருஷம் முன்னாடி அப்படி ஆனதுல இருந்து எனக்கு அங்க போறதுனாலே பயம்தான். மலர் குடையை இறுக்கி பிடித்தபடி சொன்னாள். பயப்படாத மலர், நமக்குள்ள ஒரு மிருகம் தூங்கிட்டே இருக்கும். அதுக்கும் முழிக்க வாய்ப்பு வேணுமில்ல. மிரால் சொன்னபோது மலரின் பாட்டி வீட்டு கேட் வந்துவிட்டது. மிரால் சிரித்தாள். இனி பாப்போமான்னு தெரியல மலர். ஆனா ஏதாச்சும் கொடைய பாக்குறப்போ உன்னை நினைச்சுக்கிறேன். உன் கொடை அழகா இருக்கு. மிரால் கையசைத்தபடி விலகி நடக்க மலரும் அனிச்சையாக கையை அசைத்தாள். கேட்டை திறந்து கொண்டு போய் பாட்டி புதைக்கப்பட்டிருந்த இடத்தில் மண்டியிட்டு அமர்ந்து கண்களை மூடியபடி வேண்டினாள். அவள் கண்களில் தானாய் கண்ணீர் வழிந்தது. குடை பக்கத்தில் மண் மீது மடித்து வைக்கப்பட்டிருந்தது. மழை பொட்டு பொட்டாய் குடை மீது விழுந்த போது என்னை விரி என்று அது சொல்லாமல் சொன்னது. ஆனால் அதே நேரம் அந்த ஆள் மலரை கவனித்துவிட்டு கோபமாய் வந்து அவளது முடியை கொத்தாய் பிடித்து பின்பக்கமாய் இழுத்தான். கண்களை பிரித்த மலர் கோபமாய் தன் அருகில் இருந்த குடையை எடுத்தாள். அந்த குடையின் முனையில் அவனை கோபம் தீர தாக்கினாள். அவன் இதை எதிர்பார்க்கவில்லை. அவன் சற்று சுதாரித்த நேரம் தன் முறிந்த குடையை தூக்கி கொண்டு வேகமாய் தப்பித்து கேட்டை தாண்டி ஓடினாள். இப்போது அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. மழை நன்கு வெளுக்கத் தொடங்கியது. தன் முறிந்த குடையை பிரிக்க முடியாமல் போனாலும் அதை தன் மார்போடு பத்திரமாய் அணைத்து பிடித்தபடி சாலையில் வேகமாய் ஓடினாள். மழை அவளையும் அந்த முறிந்த குடையையும் தெப்பமாக நனைக்க தொடங்கி இருந்தது. அந்த முறிந்த குடை அவளது போராட்டத்திற்கான தொடக்கம்தான். அவள் இனி விடமாட்டாள். முற்றும். என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மறக்காம உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கங்கை பிரியா. நன்றி.